போற வழி சென்னை அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு கூட்டம் இருக்குல்ல.
எல்லாரும் வீட்டுல சாப்பிடாம கடை கடையா தேடி தேடி வாங்கி சாப்பிடுறாங்களே, என்ன விசேஷம்? எதுக்காக அப்படி பண்றாங்க? நான் பிள்ளையா இருக்கும் அது உண்மைதான்.
சமையல போல.
நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் ஹோட்டல் இருக்கும். அந்த ஹோட்டல்லையும் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க.
இப்ப எங்க பார்த்தாலும் கடை.
ஹோட்டல் நிறைய பெருகிடுச்சு, சாப்பிடுறவங்களும் நிறைய இருக்காங்க. அப்ப வீட்டுல என்ன பண்ணுவாங்க?
நம்மள மாதிரிதான்.
ஏண்டி நம்ம போட்டு கொடுக்குற? நம்ம என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிடுவோம். நம்ம நம் நிம்ம நிம்மல் மட்டும்தான் ஹோட்டலில் தின்னும், நம்மள் தின்னாது.
நீ கத்துக்கிட்டியா?
நான் சும்மா வம்பிழுத்தேன். நான் என்னத்த கத்துக்கிட்டேன்? இது இந்தியா?
ஹிந்தி டு தமிழ்.
அந்த ஹிந்திக்காரங்க தமிழ் நிம்மல் நம்மள். வீதியில போ போயிட்டு இருக்கோம்.
அவ
எங்கடி
இது இருக்கு அந்த பேனர்.
உன் சைக்கிளை கேட்டு வந்திருக்கலாமே, சர்வீஸ் பண்ணிட்டாங்களான்னு.
இல்ல, அதான் ஓனர் வரல.
பாத்துட்டியா?
ஆ, போன்ல கூட லைவ்ல இருக்கு, காட்டல.
எப்ப பாத்து? என் அப்படியா? இப்போ நாம எங்க வந்திருக்கோம்?
கீழ அது இருக்கு.
இல்ல, இது வந்து அண்ணா சிலை கார்னர். இதான் இவர் தான் அண்ணா. பாத்துங்க, கை நீட்டி காமிக்கிறாரு, இப்படிதான் போகணும்னு வழி காட்டுறாரு. ஆ சூப்பர்.
அப்ப அண்ணா வந்து வழிகாட்டியா?
ஆமா, அவர் பெரிய வழிகாட்டி. எத்தனை பேருக்கு வாழ்க்கையில வழிகாட்டி இருக்கிறாரு. அவரை பார்த்தானே எல்லாரும் அரசியல் நடத்துறாங்க, பண்றாங்க. அண்ணா அண்ணாவின் வழியில் நாங்கள் பயணிக்கின்றோம், அண்ணாவின் வழியில் நாங்கள் ஆஹ் அரசியல் செய்யறோம்னு சொல்றாங்கல்ல. அப்ப அண்ணா தானே வழிகாட்டி, அதுதான் வழிகாட்டுறாரு. இப்ப பாரு, கே கேஎஃப்சி இது ஜனவரி ஒன்னாம் தேதி எவ்வளோ கூட்டமா இருந்துச்சு.
பயணிக்கின்றோன்னு.
போட்ட ஆஹ் போட்ட ஆர்டர் எல்லாம் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க.
இப்ப காலியா கிடக்கு. கேன்சல் பண்ணி விட்டாங்க.
இப்ப இப்ப இங்கிட்டு கடைகள் வந்தோடனே
நிறைய கூட்டம் இருக்கும். பானிபூரி, குல்ஃபி, bubble cup.
C M cafe, C M cafe, இந்த மீட்டு நீட்டு மீட்டு நீட்டு இதெல்லாம் வ- இதெல்லாம் வந்து அப்ப வந்து கூட்டம், சரியான கூட்டம். அது என்னங்கடா வாரசந்து பாரு, புட்டு கடை பாரு, குல்ஃபியா, குல்ஃபி கடை.
ஆமா, ஆ,
என்னங்கடா ஜனவரி ஒன்னாம் தேதி மட்டும் குமியறீங்க, ஒண்ணுமே புரியல. ஏன் அன்னைக்கு கூட வீட்டுல தின்னக்கூடாதா? அன்னைக்கு முத நாள் ஜனவரி ஒன்னாம் தேதி தின்னோம்னா எல்லாரும் அன் எல்லா நாளும் அதே மாதிரி கடையில வாங்கி திம்போன்னு ஏதாவது நம்பிக்கை இருக்கா? எனக்கு ஒண்ணும் புரியல. இப்ப பாரேன், ஏழு மணில இருந்து இந்த ஸ்விக்கி, இந்த சொமாட்டோ இவங்க எல்லாம் பைய வச்சுக்கிட்டு காலையில ஏழு மணிக்கே ஹோட்டல்ல வந்து உட்காந்துக்கிறாங்க.
டொமேட்டோ.
நைட்டு ஏழு மணிக்கு வந்து உட்காந்துக்கிறாங்க. தப்பா சொல்லல, அது அவங்களோட வேலை.
அதுல ஆர்டர் போட்டு வாங்கி திங்கிற நம்ம மக்கள் நிறைய பேர் இருக்கிறனால இங்க பேர் ஹோட்டல் கையேந்தி பவன்.
இங்கே கூட ஓரளவு கூட்டம் இருக்குமா?
ஏன் இப்பதாண்டி ஸ்டார்ட் ஆகுது, இனிமே கூட்டம் வரும். நீ காமிச்சிட்டே வந்தீங்கன்னா தெரியும். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நம்ம வரும்போது கூட்டம் வரும்.
இல்ல இல்ல, அங்க கேஎஃப்சில ரெண்டு பேர் தானே உட்காந்துருக்காங்க.
இல்ல வரும். ஏழு மணிக்கு பசிக்காதுல்ல. ஏழு மணிக்கு வர்றவங்க யாராவது லவ்வர்ஸ் வருவாங்க. வீட்டுக்கு எட்டு மணிக்கெல்லாம் அந்த பிள்ளைய அனுப்பணும். அதனால ஏழு மணிக்கெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அனுப்பிச்சு விடுவான். பட் குடும்பஸ்தர்கள்லாம் ஒன்பது மணிக்கு மேல நாடகம்லாம் முடிச்சுட்டு தானே கிளம்புவாங்க. அது மாதிரி இதுதான் வந்து குடும்ப நல மையம். நம்மளுடைய
கலெக்டர் ஆஃபீஸ்.
கலெக்டர் ஆபீஸ்ல கோர்ட்டு, நீ நீதிமன்றம், புதுக்கோட்டை தலைமை நீதிமன்றம். கலெக்டர் அம்மா வீடை காட்டுவோமா?
ம்.
காட்டுவோம். அந்த பஸ்ஸுக்காரன் சொல்றான், காட்டு அப்படின்னு. கலெக்டர் அம்மா வீடு வரப்போகுது, இதான் வந்துருச்சு. கலெக்டர் அம்மா வீடு பேர் எழுதியிருக்கு பாரு, அருணா ஐஏஎஸ்.
இருக்கட்டும். அது இங்கே தெரியலையே, சும்மா லைட்டு தான் தெரியுது.
தெரியலன்னா என்ன, அதுதான் கலெக்டர் அம்மா வீடு. ஆக்சுவலி நம்ம மெர்சி அம்மா கலெக்டரா இருக்கும்போது நம்ம உள்ள போனோம்.
ஆமா ஆமா.
நான் ரெண்டு முறை போய் அவங்க ஒரு வேலையாக பார்க்க போனோம். அதுக்கு அதுக்கு முன்னாடி கவிதாராமு இருக்கும்போது நிறைய முறை போயிருக்கோம். இந்த அம்மா வந்துட்டு ஒரு இங்கிட்டு ஆமா நிவாரண நிதி கொடுத்தேன்.
அவங்க கிட்ட நான் கொரோனா நிவாரண நிதி கொடுத்தேனே.
இந்த கடையில மட்டும் நான்வெஜ் சமைச்சாங்கன்னா நம்மளால விளையாடவே முடியாது.
கவிதாராம்.
சாயந்தரத்துல விளையாட்டு வைக்கும்போது பேஸ்கெட் பால் விளையாட்டு, இதுக்குள்ளதான் கிரவுண்டு.
பாஸ்கெட் பால்.
சாயந்தரத்துல விளையாடும் போது ஆமா ஒரு ஆறு மணில இருந்து மசாலாவெல்லாம் கரைச்சி ஏதோ கொதிக்க வச்சுக்கிட்டு இருப்பாங்க போல, நம்மளெல்லாம் கூப்பிட்டு இழுக்கிற மாதிரி, சாப்பிட வாங்க சாப்பிட வாங்கன்ட்டு.
ராஜாஸ் கிரவுண்டு.
பாத்தீங்கன்னா ஆறு மணில இருந்து நண்டு குழம்பு வாசனை வந்துடும். காலேஜ் மன்னர் கல்லூரி தெரியுமா
தெரியுமே.
உனக்கு? தெரியும், எல்லாருக்கும் தெரியுமான்னு கேட்டேன்.
இதுதான் ராஜாஸ் கிரவுண்ட் தெரியுமா?
எங்க கிரவுண்ட காமிக்காம பில்டிங்கை காட்டுறேன். இதான் பத்து ரூபா ஜூஸ் கடை தெரியுமா?
சோடா கடை.
சோடா கடை
இதுதான் ரோடு.
தெரியும்.
இதுதான் ஆட்டோ.
ஆடிட்டோரியம் இப்ப பாரேன்.
எங்கப்பா? எங்க எங்க? கொஞ்சம் நான் பார்க்குறேன்.
கல்வியியல் கல்லூரி எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
கண்ணை மூடு.
கண்ணை மூடி வண்டியில போட்டு உளுந்துருவேன். சம்பவம்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான்
போயேன் போயேன். சூப்பர்.
குரலே ஃபுல்லா மாறிச்சு தானே.
இதான் அடிசில் உணவகம்,
எங்கப்பா மரம் தான் தெரியுது. நம்ம கிட்ட நெருங்கிட்டோம்.
என்ன
ஸ்மார்ட் பஜாருக்கு வந்துட்டோம்.
இதுதான் ரோஸ்லாண்டு விருந்தினர் மாளிகை.
ஆமா.
புதுக்கோட்டை மாவட்டத்துல யாராவது, ஆமா ரோஜா இல்ல, புதுக்கோட்டை மாவட்டத்துல யாராவது அரசியல் பிரமுகர்கள், பெரிய ஜட்ஜி இவங்கெல்லாம் வர்றாங்கன்னா அரசோட விருந்தினர் மாளிகை அதுதான்.
ரோஜா இல்லம் வர்றாங்கன்னா
அது சூப்பரா இருக்கும். நான் நான் போயிருக்கேன், நிறைய முறை போய் பார்த்துருக்கேன். அருமையா இருக்கும். ஃபுல்லு ஏசி இதுதான், நல்லா இருக்கும். அப்புறம் இது என்னது?
இல்லையே.
அதுவும் எனக்கு தெரியல. ஜட்ஜ் ஐயா வீடா?
ஆய்வு மாளிகை புதுக்கோட்டை.
ஆமா, இங்கதான் வந்து க இதெல்லாம் பண்ணுவாங்க, ஆய்வு எடுப்பாங்க, அந்த கணக்கெல்லாம் எடுப்பாங்கல்ல அந்த மாளிகை. ஜட்ஜ் ஐயா வீடு அந்த அந்த பழக்கடை வந்துச்சுல, நீங்க திரும்புனில, அதுக்கு ஆப்போசிட் தான் பழக்கடை எதிர்த்தாப்புல.
ஆமா,
அதே தான் இந்த வரிசையில இருக்கும். ஜட்ஜ் அம்மா, ஜட்ஜ் அம்மா தான் இந்த வாட்டி அவங்களோட வீடு. அப்புறம் வந்துட்டோமா ஸ்மார்ட் பஸ்ஸ நெருங்கியாச்சா?
நான் ஸ்லோவா போக முடியுமா? நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
இதுக்கு மேல ஸ்லோவா எனக்கு பதினாறுல போறேன்டி, நீ வேற ஸ்லோவா போலாமா? இறங்கி வேணா நடந்து பதிமூணு இறங்கி வேணா நடந்து போலாம் ஸ்லோவா.
பதிமூணுமா இது? நடந்து போலாமா?
ஆமா, மாட்டு வண்டியில போற மாதிரி போயிட்டு இருக்கிறேன் நானு.
ஆமா.
சர்ப்ரைஸா?
இல்ல இல்ல, பதிமூணு பன்னெண்டுல போயிட்டு இருக்கியே, அதான் பார்த்தேன்.
பத்து டி பத்து. இரு, வண்டி கிராஸ் பண்ணோம்னா பார்த்து தான் கிராஸ் பண்ணணும். வண்டி எல்லாம் பின்னாடி வருது, நிறைய விபத்து நடக்கிற இடம், மக்கள் பெருந்திரளா கூடுற இடம், அதனால பார்த்து திரும்பணும். என் கண்ணாடி எடு, க- மறைக்கிற.
ஸ்மார்ட் பஜார், ஸ்மார்ட் பஜார் வந்துட்டோம். ஸ்மார்ட் பஜாருக்கு வாசல்ல கருப்பட்டி காப்பியாம்
ஏன் உனக்கு தெரியாதா கருப்பட்டி காஃபி கடை இருக்கிறது?
இருக்கிறது தெரியும். காஃபி விற்கிறாங்க.
ஐயோ, பைய எடுத்துட்டு வரலையே.
சூப்பரு.
இவங்க பை தரமாட்டாங்களே. முதல்ல போய் பை கொடுப்பீங்களா, அட்டைப்பெட்டி கொடுப்பீங்களா என்னன்னு கேளு. கால் பண்ணு.
அட்டை அட்டைப்பெட்டி இருக்கு, ஆனா பெருசா இருக்கு. எங்கிட்டுப்பா உள்ள போறது? ஒன்லி எக்ஸிட் ஆன. ஓ, எப்படி உள்ள போறோம்னா இப்படி இறங்கி இங்க சுத்தி நம்ம
வீடியோ அப்புறமா கண்டினியூ பண்ணுவோம்.
இங்க வந்து ஸ்மார்ட் பஜார்ல not allowed for live video அதெல்லாம் போடக்கூடாதுட்டாங்கோ.
video
அதனால நம்ம நல்லா ஃபுல்லாக வாங்கிட்டு வீட்டுக்கு போகும்போது அடுத்த லைவ்ல பார்க்கலாம்.
நீ எடுத்துட்டு போங்க, வீடியோ எடுத்துட்டு க்ளோஸ் பண்ணுங்க. தள்ளிட்டு போங்க.
யாருமே இல்லை, யாருமே இல்லாத கடை, யாருமே இல்லாத கடைக்கு எதுக்கு டீ ஆத்துற?
பாய். சாவி எடுத்துக்கிறீங்களா? நான் எங்கிட்டு டீ ஆத்து?
வீடியோக்காக சொல்றேன்.
அது டீ கடையா?